வணக்கம் மகளே. ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை அருகே உள்ள கொடிக்குளம் கிராமத்தை சேர்ந்தவர் தான் ஸ்ரீகாந்த், வயது நாற்பத்தி ரெண்டு. இவர் சில ஆண்டுகளுக்கு முன்பு தன்னுடைய பெற்றோருடன் பட்டுக்கோட்டை அருகே உள்ள ஆண்டிக்காடு கிராமத்திற்கு போய் ஆடு விற்கக்கூடிய தொழிலில் ஈடுபட்டு வந்திருக்காரு. அப்போ அதே கிராமத்தை சேர்ந்த ஆர்த்தி என்பவருடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இதனால அந்த பெண்ணை காதலிச்சு திருமணமும் செஞ்சுக்கிட்டாரு. ஆனால் திருமணத்துக்கு பிறகு அவருடைய ஆடு விற்கக்கூடிய தொழில் வந்து நஷ்டம் ஏற்பட்டுச்சு. இதனால மீண்டும் அனைவருமே சொந்த கிராமமான கொடிக்குளத்துக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீகாந்த் வந்து கொடி கிராமத்தில் தையல் தொழில் செஞ்சு தான் தன்னுடைய குடும்பத்தை பார்த்துக்கிட்டு வந்தார். இதற்கிடையில தான் ஸ்ரீகாந்தனுடைய நண்பரான இளையராஜாவுக்கும் ஸ்ரீகாந்துடைய மனைவியான ஆர்த்திக்கும் தகாத உறவு ஏற்பட்டிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. இந்த விஷயம் எப்படியோ ஸ்ரீகாந்துக்கு தெரிந்து அவர் தன்னுடைய மனைவியான ஆர்த்தியை கண்டிச்சிருக்காரு. இதனால இருவருக்கும் இடையே தகராறும் ஏற்பட்டிருக்கு. இதையடுத்து ஸ்ரீகாந்தை கொலை செய்ய ஆர்த்தி திட்டமிட்டிருக்காங்க. இதனால தன்னுடைய கள்ளக்காதலான இளையராஜா கிட்ட, நீ எப்படியாவது என்னுடைய கணவனை கொன்னுடு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால அவர் ஒரு திட்டம் போட்டிருக்காரு. இதுக்காக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நவம்பர் மாதம் மாடு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நண்பரான ஸ்ரீகாந்தை வலுக்கட்டாயமாக தன்னுடைய காரில் அழைச்சிட்டு போயிருக்காரு. அப்போ மது அருந்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேவக்கோட்டை அருகே உள்ள சிறுவாச்சி காட்டு பகுதிக்கு ஸ்ரீகாந்தை கூட்டிட்டு போயிருக்காரு. அங்கு ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு அழைத்து சென்று ஸ்ரீகாந்துக்கு அதிக அளவுல மதுவை ஊற்றி கொடுத்திருக்காரு. அவருக்கு போதை தலைக்கேறியதுமே இளையராஜா அவருடைய நண்பரான அஜித்குமார் மற்றும் சிவகங்கையை சேர்ந்த கூலிப்படையை சேர்ந்த ஆசை முத்து, சமயத்துறை ஆகியோருடன் சேர்ந்து அவரை அங்கே சரமாரியாக வெட்டி கொலை செஞ்சு அங்கேயே புதைச்சிட்டு ஒன்றும் தெரியாதது போல வீட்டுக்கு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் ஆர்த்தியும் சொந்த ஊருக்கு போயிட்டாங்க. இதனால ஸ்ரீகாந்தும் வந்து மனைவியான ஆர்த்தியோட வந்து சொந்த ஊருக்கு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்ரீகாந்துடைய பெற்றோர்கள் எண்ணியிருக்காங்க. இதனால தன்னுடைய மகனை காணலை அப்படின்னு சொல்லி அவங்க காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கல. ஸ்ரீகாந்த் வந்து வீட்டை விட்டு சென்று இரண்டு ஆண்டுகள் ஆன நிலையில மக்களவை தேர்தலுக்கு கண்டிப்பாக அவன் ஓட்டு போட வருவான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீகாந்தோட ஸ்ரீகாந்துடைய தெரிந்தவர் எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஆனால் அவருடைய ஸ்ரீகாந்த் ஸ்ரீகாந்த் வந்து ஓட்டு போட கூட வராததால ஸ்ரீகாந்துடைய நண்பரான இளையராஜா கிட்ட போய் வந்து கேட்டிருக்காங்க. அப்போ அவர் போதையில இளையராஜா வந்து முன்னுக்கு பின் முரணாக பேசியிருக்காரு. இதனால அவர் மீதே வந்து சந்தேகம் அடைந்து போலீசாருக்கு ஃபோன் போட்டு இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதற்கிடையில இளையராஜாவுடைய இன்னொரு நண்பரான அஜித்குமார் வந்து வேறொரு வழக்கில் வந்து போலீஸ்கிட்ட சிக்கியிருக்காரு. போலீசார் அந்த வழக்கில் வந்து தங்கள் பாணியில கேட்க வேண்டிய விதத்தில் கேட்டபோது தான் அவர் வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்ரீகாந்தை கொலை செஞ்ச விஷயத்தை வந்து உளறியிருக்காரு. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த போலீசார் தங்களுடைய பாணியில விசாரிக்க நடந்த சம்பவங்கள் அத்தனையுமே வாக்குமூலமாக அளிச்சிருக்காரு. அதைத் தொடர்ந்து இளையராஜாவோட இளையராஜா மற்றும் அவருடைய நண்பரான அஜித்குமார் ஆகியோரை கைது செய்த போலீசார் சம்பவம் நடந்த இடத்துக்கு அழைத்து சென்று தேவக்கோட்டை தாசில்தார் மற்றும் திருவாடானை எஸ்பி முன்னிலையில ஸ்ரீகாந்த் புதைக்கப்பட்ட இடத்தை வந்து தோண்டி எடுத்திருக்காங்க. அப்போ ஸ்ரீகாந்துடைய சடலம் அழுகி மண்ணோடு மண்ணாகிய நிலையில எலும்புக்கூடு எலும்புக்கூடாக இருந்திருக்கு.
மேலும் அவர் கடைசியாக அணிந்திருந்த ஆடை மட்டுமே அங்கு கிடைச்சிருக்கு. இது குறித்து வழக்கு பதிவு செய்த நிலையில தலைமறைவாகி இருந்த சிவகங்கை சேர்ந்த கூலிப்படையினரான ஆசைமுத்து மற்றும் சமயத்துறையை பிடிக்க தற்போது தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருக்கு. மேலும் ஸ்ரீகாந்துடைய மனைவியான ஆர்த்தியையும் போலீசார் அதிரடியாக கைது செஞ்சிருக்காங்க. கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்த நண்பனையே கொலை செய்துவிட்டு இரண்டு ஆண்டுகளாக நாடகமாடிய நண்பரின் மனைவியுடன் கள்ளத்தனமாக வாழ்க்கை நடத்தி வந்த செயல் அந்த பகுதியில் தற்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.